அம்மா உந்தன் சந்நிதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம்.
அம்மா உந்தன் சன்னதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம்.
அன்னை உந்தன் பொன்னடியில் அனுதினமும் சரணடைவோம். அன்னை உந்தன் பொன்னடியில் அனுதினமும் சரணடைவோம். தாயே கருமாரி,
எங்கள் தாயே கருமாரி,
தேவி கருமாரி, துணை மகமாயி. சிங்கமுக வாகனத்தில் சிங்கார மாரியம்மா,
சிங்கமுக வாகனத்தில் சிங்கார மாரியம்மா,
சிங்கமுக வாகனத்தில் சிங்காரமாய் வருவாய், வந்து வரம் தந்திடுவாய் எங்கள் குலதெய்வம் அம்மா, வந்து வரம் தந்திடுவாய்
எங்கள் குலதெய்வம் அம்மா.
தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணை மகமாயி, துணை மகமாயி, துணை மகமாயி. குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை என்று ஐவகை நிலங்களிலே குறிஞ்சி நிலமான எங்க நிலத்துக்கு சொந்தக்கார முருகப்பெருமான் அழிக்க முடியாத சூரபதுமனை அகங்காரத்தை ஆணவத்தை அழித்து மயிலாகவும் சேவலாகவும் வைத்துக் கொண்டு தனியிலே அமர்ந்து கொண்டிருக்கின்றார் முருகப்பெருமான். கோபத்தோடு இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு செந்தனை என்று சொல்லக்கூடிய குளுமையான தானியத்தை படைத்திருக்கின்றோம். அதை அறுவடை செய்து முருகப்பெருமானுக்கு படைத்தோம் என்றால் மனம் குளிர்ந்து இந்த மக்களுக்கும் இந்த வழியாகிய எனக்கும் காட்சியளிப்பார் என்ற ஐதீகத்தின்படி நம்பிராஜனுக்கும் நங்கை மோகினிக்கும் மகளாக பிறந்து வளர்ந்து வளர்ப்பு மகளாக காத்து கொண்டிருக்கின்றேன். முருகன் வர வேண்டும், இந்த வள்ளிக்கு மணமாலை தர வேண்டும். எப்பொழுது வருவார் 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 என்று வழி மீது விழி வைத்து காத்துக் கொண்டிருக்கின்றேன். எப்படி தெரியுமா? பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு பொத்திருச்சு வெக்கத்தை விட்டு, பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு பொத்திருச்சு வெக்கத்தை விட்டு, பேசி பேசி ராசியான மாமன் பேர சொல்லி சொல்லி ஆளானதே, ரொம்ப நாளானதே. பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு பொத்திருச்சு வெக்கத்தை விட்டு, பேசி பேசி ராசியான மாமன்
பேர சொல்லி சொல்லி ராசியானதே,
மாமன் பேர சொல்லி சொல்லி ஆளானதே, ரொம்ப நாளானதே. பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு கொட்டிருச்சு வெக்கத்தை விட்டு. மலையில காத்து அல்ல இருக்கு, தாலி செய்ய நேத்து சொல்லி இருக்கு. மலையில காத்து அல்ல இருக்கு, தாலி செய்ய நேத்து சொல்லி இருக்கு. இது சாயங்காலமா அடி சாயங்காலமா,
இது சாயங்காலமா அடி சாயும் நேரமா,
முல்லைப்பாய் போடு மஞ்சப்பாய் போடு, முல்லைப்பூச்சூடு முல்லைப்பாய் போடு, மணவாழ காத்து சூடேத்து
கொட்டி வச்ச மல்லிகை முட்டு.
கொட்டிருச்சு வெக்கத்தை விட்டு. பேசி பேசி ராசியான மாமா பேர சொல்லி சொல்லி ஆளானது ரொம்ப நாளானதே. ஆத்துக்குள்ள நேத்து ஒன்று நினைச்சேன், வெக்க நேரம் போக மஞ்சள் குளிச்சேன். ஆத்துக்குள்ள நேத்து ஒன்று நினைச்சேன், வெக்க நேரம் போக மஞ்சள் குளிச்சேன். கொஞ்சம் மருந்து பார்க்கவா, வெள்ள உதடு தேக்கவா,
மருந்து பார்க்கவா,
அது கூடாது இது தாங்காது, அது கூடாது இது தாங்காது, சின்ன தாப்பு தானே போவதாங்க.
கொட்டி வச்ச மல்லிகை முட்டு கொட்டிருச்சு வெக்கத்தை விட்டு.
பேசி பேசி ராசியானதே
மாம பேரு சொல்லி சொல்லி
ஆனதே ரொம்ப நாளானதே, ஆளானதே ரொம்ப நாளானதே. ஆறுமுகா சரவணா பரமன் என்ற அருள் கந்தா கடம்பா திருக்குமரா, வானவர் குறை தீர்த்த வடிவேலா, சூரவதை செய்ய வந்த சுப்பிரமணியா, சண்முகா சராச்சரா சக்திமைந்தா சங்கரன் புதல்வா முத்தமிழ் இறைவா ஐங்கரன் பெண் வந்த அன்பு முருகா, அறுவர் அருள்பால் உண்ட கார்த்திகேயா, என்னால் உன்னை வணங்கிக் கொண்டிருப்பேன். இந்த வள்ளிக்கும் எல்லா நாட்டு மக்களுக்கும் எல்லா வளங்களும் கல்வி செல்வம் வீரம் வள்ளி அனைத்தையும் தர வேண்டும், முதல் ஒற்றுமையை தர வேண்டும் என்று முருகப்பெருமானை நான் கேட்டுக்கொண்டு முருகன் வருவார் மணமாலை தருவார் என்று வழி மீது வில் வைத்து ஏங்கி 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 தூங்காம ஏங்கி ஏங்கி காத்துட்டு இருக்கேன்.
ஓஹோ.
அவர் வருவாரா?
கண்டிப்பா வந்துருவார் இல்லையா? அப்பேற்பட்ட முருகப்பெருமானை காதலிக்கணும். எப்படி தெரியுமா? எந்த நேரத்துல தெரியுமா? எல்லாரையும் தூங்க போட்டுட்டு நான் மட்டும் முருகனுக்காக விளக்கு வச்ச நேரத்திலே மாமன் வந்தான். விளக்கு வச்ச நேரத்திலே மாமன் வந்தான். மரத்தை நின்று பார்க்கையிலே தாகம் வந்தான். நான் கொடுக்க அவன் குடிக்க அந்த நேரம் தேகம் சூடு ஏற. விளக்கு வச்ச நேரத்திலே மாமா வந்தான். மரத்தில் நின்று பார்க்கையிலே தாகம் வந்தான். நான் கொடுக்க அவன் குடிக்க அந்த நேரம் தேகம் சூடு ஏற.
விளக்கு வச்ச நேரத்திலே
மாமா வந்தான். மரத்தில் நின்று பார்க்கையிலே தாகம் வந்தான். உச்சி வெயில் காயும் நேரம் உதட்டோரம் ஈரம் ஏறும். பச்சை புல்லு பாயா மாறும், பசி ஏக்கம் தானா தீரும். ஓரவிழி பார்க்க பார்க்க போதை ஏறுது. நூறு முறை சேர்ந்த போது ஆசை கூடுது. ஒரு பாட்டு விளையாட அந்திலாட காத்து சூடு ஏற.
விளக்கு வச்ச நேரத்திலே
மரத்தில் நின்று பார்க்கையிலே தாகம் வந்தா. நான் கொடுக்க அவன் குடிக்க அந்த நேரம் தேகம் சூடு ஏற. விளக்கு வச்ச நேரத்திலே மாமா வந்தா. நித்தம் புது ராகம் கண்டு நான் பாடும் பாடல் நூறு.
நித்தம் புது ராகம் கண்டு நான் பாடும் பாடலோடு.
நீ படிக்கும் யோகம் வந்து நினைவோடு பாட்டும் பாரு. ஜாதி மத பேதம் ஒன்று ஜாட பேசுது. நூறு முறை சேர்ந்த போது ஆசை ஒரு பாட்டு விளையாட அந்திவானட காத்து சூடேற
விளக்கு வச்ச நேரத்திலே மாமன்
விளக்கு வச்ச நேரத்திலே தந்தானதா தாரணா மரத்தி நின்று பார்க்கையிலே தனநானனா நான் கொடுக்க அவன் குடிக்க அங்கே தேவன் தேவன் சூடேற விளக்கு வச்ச நேரத்திலே தந்தானனா மரத்தி நின்று பார்க்கையிலே தனநானனா தந்தன தந்தன தத்தோம் தந்தன தந்தன தத்தோம் தந்தன தந்தன தத்தோம் தந்தன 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 தந்தன. அடடா, அருமையான பக்கம் மேடம், ரொம்ப நன்றி. ஒளிபெருக்கி அருமையா இருக்குன்னா ரொம்ப நன்றி. இப்படி இருந்தா பார்த்தீங்களா, நாங்கள் எதுவுமே சொல்லலை, கொஞ்சம் கூட்டுங்க கொஞ்சம் குறைங்க இதெல்லாம் சொல்லாம பாடிட்டு இருக்கோம்னா அருமையான மக்கள் பொறுமையா இருக்காங்க. நான் வந்ததுல இருந்து பொறுமையா இருக்காங்க, பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இந்த இடத்துல வாழ்க்கை என்பது நாடக மேடை, அதில் நம்ம எல்லோரும் நடிகர்கள் அப்படின்னு சொன்னாங்க. உலகத்துல நம்ம பிறந்திருக்கோம், வளர்ந்துருக்கோம், சின்ன வயசுல இருந்து கண்ணாடி பாக்குறாங்க, நம்ம எம்பிட்டு அழகா இருக்கோம் அப்படின்னு குழந்தையில இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனா காலங்காட்டி என்று சொல்லக்கூடிய கடிகாரம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் ஓடிக்கொண்டே இருக்கின்றது. நம்ம எதை நோக்கி போறோம், எதை நோக்கி போறோம்? குழந்தை பருவம், குமரி பருவம், பெண் பருவம், முதிர்ந்த பருவம், இத்தனை பருவத்துல நம்ம என்ன பருவத்துல இருக்கோம் அப்படின்னு ஒவ்வொருத்தவங்களும் யோசனை பண்ணுனா, நம்ம பாட்டன் பூட்டை முப்பாட்டன் எல்லாம் இப்ப காணாம். அவங்கெல்லாம் கோயிலை வந்து கட்டி ஆண்டாங்க, இந்த நிலத்தை கட்டி ஆண்டாங்க, ஊரை கட்டி ஆண்டாங்க. பாட்டைங்கெல்லாம் இருக்காங்களா? கிடையாது இல்லையா? முப்பாட்டனுடைய பேர் தெரியுமா நமக்கு? தெரியாது இல்லையா? நம்ம தாத்தா வரைக்கும், தாத்தாவோட அப்பா வரைக்கும் பேர் தெரிஞ்சு வச்சிருக்கலாம். அதுக்கு முன்னோர்களை நம்ம தெரிஞ்சு வச்சிருக்க முடியாது. ஏன்னா அப்படிதான் நம்மளை வந்து இப்போதைக்கு நம்மளை என்ன செய்யறாங்க அப்படின்னா, போட்டோ எடுத்து வீட்டுல மாட்டி வச்சுக்கிடுவாங்க. ஒரு 2 தலைமுறைக்கு நம்ம போட்டோ இருக்கு எங்க பாட்டேன் அப்படின்னு. அதுக்கு மேல அவ்வளவுதான், அது மழை பெஞ்சு என்னத்தையாவது இதாயிரும். ஆமா, உடனே அதை தூக்கி போட்டு அதோடு மறந்துடுவாங்க. இதுதான் நம்ம வாழ்க்கை. அப்ப நம்ம வாழ்றோம். இந்த நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையில என்னத்தை தெரிஞ்சுக்கணும்? என்னதான் கோடி கோடி, என்ன கோடி ஒரு வெள்ளை குமரி ஒரு பிள்ளை அப்படின்னாங்க. இந்த கோடி ஒரு வெள்ளை குமரி ஒரு பிள்ளைன்னு ஏன் சொன்னாங்க? இந்த கோடி பணத்தை என்கிட்ட வந்து நேர்மையான பணம் தாங்க இருக்கு. வெள்ளை பணம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, வெள்ளை பணம் அப்படின்னா நேர்மையான பணம், கருப்பு பணம்னா கையாளப்பட்டது. அப்ப வெள்ளை கோடி ஒரு வெள்ளை அப்படின்னா என்கிட்ட கோடி கோடியா நிலம் இருந்தாலும் சொத்து இருந்தாலும் பணம் ரூபாய் இருந்தாலும் அது வெள்ளை என்று சொல்லக்கூடிய நான் உழைச்சு சம்பாதிச்சு வாங்கக்கூடிய பணம், அது கருப்பு பணம் அல்ல. அதுதான் கோடியா இருந்தாலும் அது வெள்ளை பணமாக இருக்க வேண்டும். கருப்பு பணமா இருந்தா அவ்வளவுதான், கடத்திட்டு போயிடுவாங்க. குமரி ஒரு பிள்ளை வாழ்க்கை என்பது இந்த பெண்கள் முதுமை அடைகிற ஒரு பெண்ணு பிறந்து வளர்ந்து ஐந்தறிவு படைத்த மாடு இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாடு கூட அம்மான்ற வார்த்தையை தான் சொல்லுது. அப்பான்னு சொல்லியிருக்கா? கிடையாது. அப்ப மிருகத்துக்கு கூட தாய்மை என்று சொல்லக்கூடிய வார்த்தைய கலைவாணிய கொண்டு வந்து சரஸ்வதிய நாவலை உட்கார வைத்து அந்த பசுமாடு அம்மா அப்படின்னு சொல்லுது. அப்ப பெண்களுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணும், அப்ப பெண்களை எவ்வளவு மதிக்கணும், அப்ப பெண்களை எப்படி போற்றி புகழணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. அப்பேற்பட்ட இந்த பெண்கள் என்னதான் பிறந்து வளர்ந்து நாட்டுக்கு ராணியா இருந்தாலும் வீட்டுக்கு ஒருத்தனுக்கு மனைவியானாதான் அவளுக்கு சிறப்பு. மனைவியா இருந்தா யாருமே வந்து கை வைக்க முடியாது. ஏன்னா ஊரை ஏறி மாடு மேஞ்சாலும் கொண்டவன் சரியா இருந்தா என் புருஷன் எனக்கு இருக்கேன், என்னை யாரும் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு புருஷன் தன்னுடைய மனைவிய அன்பால அரவணைச்சு உனக்காண்டி நான் இருக்கேன்டி அப்படின்னு சொன்னா அவளுக்கு இந்த உலகத்திலே வேற சந்தோஷம் எதுவுமே கிடையாதுங்கிறாங்க. ஒரு பெண்ணுக்கு சந்தோஷம் எங்க இருந்து வருது அப்படின்னா நல்ல தகப்பனுக்கிட்ட இருந்து வருது. அடுத்து யார்கிட்ட இருந்து? தகப்பனுக்கிட்ட நல்ல தகப்பன், அடுத்து நல்ல ஒரு கணவன், அடுத்து நம்ம பெக்கிற பிள்ளை. இந்த மூணு பேரும் சரியா ஒரு பெண்ணுக்கு அமைஞ்சிட்டா அவளை மாதிரி ஒரு பாக்கியசாலி உலகத்துல பார்த்ததே கிடையாது, பார்க்கவே முடியாது. அப்ப நல்லவனா இருக்கணும், அப்பதான் அந்த பெண்ணை நல்லபடியா கொண்டு போய் கரை சேர்ப்பாரு. அதே சமயத்துல அப்பன் சரியா இருந்து வாக்கப்பட்டு போற இடத்துல புருஷன் குடிகாரனா இருந்தா அந்த பெண்ணு வாழ முடியுமா? அப்ப அப்பா எப்படி வளர்த்து கொண்டு நோக்குனாரோ அதை போன்று அந்த கணவராகப்பட்டவரும் அதே தன்மையில இருக்கணும். அப்ப பாத்திரம் மறைஞ்சு பிச்சை போடு, கோத்திரம் மறைஞ்சு பண்ண கொடு. காசு இருக்கு பணம் இருக்குன்னு கொடுக்காத. நல்லா காசு இருந்து பணம் இருந்து அவனுடைய பழக்க வழக்கம் சரியில்லை, நம்ம பொண்ணை வாழா வெட்டி ஆக்கிட்டு எங்கடாவது ஊரு சுத்திக்கிட்டு இருந்தான்னா அவன்கிட்ட காசு இருந்து என்ன பிரயோஜனம்? பொண்ணு வாழலைன்னா என்னங்க இருக்கு உலகத்துல? அப்படி இருக்கு இல்லையா? அப்ப நல்ல கணவன் கிடைச்சிட்டான். நல்ல கணவன் கிடைச்சா மட்டும் பத்தாதுங்க, ரெண்டு பேரும் நல்லா சிறப்பா கிடைச்சிட்டாங்க. அவ பெற்ற பிள்ளை இருக்கு பார்த்தீங்களா, அந்த பிள்ளை தாத்தாளுடைய யோசனைப்படி தந்தையுடைய யோசனைப்படி நடந்து நம்ம தாத்தை பாட்டன் கூட்டம் இந்த திருவிழாவை எப்படி கொண்டாடுறாங்க, இந்த நிகழ்ச்சியில எப்படி வைக்கிறாங்க, இந்த திருவிழாவை கொண்டாடுறதுக்கு என்ன கஷ்டப்படுறாங்க, இதெல்லாம் பார்த்து பெரியவங்க சொல்லுபடி கேட்டு அது வளர்ந்து அது தன்மையோட வந்தா அதுவும் நல்ல வழியில போய் சேரும். இல்லாட்டி எனக்கு என்ன மண்டையை உடைச்சிட்டு தான் கிடக்குங்க. நம்ம என்ன செய்ய முடியும்? ஒண்ணுமே செய்ய முடியாது. ஆகையினால ஒரு பெண்ணு திருமணமாகி குழந்தை பெற்று என்னைக்கு ஒரு குழந்தைக்கு தாயா ஆகுறாளோ அப்பதான் முழுமையான ஒரு பெண் என்ற அந்தஸ்தை பெறான் ஒரு பெண்ணு. அதனால்தான் கோடி ஒரு வெள்ளை கோடியாக இருப்பின் வெள்ளை பணமாக இருக்கணும். குமரி ஒரு பிள்ளை, குமரி ஒரு பிள்ளை அப்படின்னா பெத்த பிள்ளை என்னைக்கு அம்மான்னு சொல்லுதோ அன்னைக்குதான் இந்த பூமியிலே முழுமையான பெண்ணா வர்றா. அப்பேற்பட்ட தாய் நாடு, தாய் மண்ணு, தாய் குலம் என்று சொல்லக்கூடிய இந்த இடத்தினுடைய சிறப்பை எப்படி சொல்லணும் தெரியுமா? தென்னதமா இன்ப திருநாட்டில் மேவியதோ கண்ணடத்த குடகுமலை கனிவயிற்றில் கருவாகி தலை காவிரியனும் தாயிடம் உருவாகி ஏர்வீழ்ச்சி காணாமல் இருக்க சிவதமுத்த நீர் வீழ்ச்சி இனிமேல் நீண்ட வரலாறா. மனம் பாடியொரு வளத்தென்றல் தாளாட்ட கண்ணம் பாடியனை கடந்து ஆடு தாண்டா காவிரி பேர் பெற்று அகிட்ட காவிரியாள் பின்னடந்து கல்லணையில் கொள்ளிடத்தில் காணுமிடமெல்லாம் காவி பெருகி வந்து நம் குறிஞ்சி வளநாட்டை தாயாக காப்பவளாம் தனி கருணை காவிரி போல் செல்லும் இடமெல்லாம் சீர்பெருக்கி பேர் நிறுத்தி கல்லும் கனியாகும் கருணையால் எல்லோர்க்கும் பிள்ளை என நாளும் பேச வந்த கண்மணியே வள்ளலே எங்கள் வாழ்வே இதயக்கனி எங்கள் இதயக்கனி. நாட்டு மக்கள் நீங்கள் நல்லா இருந்தாதான் இந்த இடத்துக்கு நாங்க வந்து பேசவோ பாடவோ முடியும். எங்க பொழப்பு ஓடும், எங்க பிள்ளை குட்டியெல்லாம் நல்லா இருக்கும். அதற்கு நீங்க நல்லா இருக்கணும் என்று இதயக்கனி இந்த நாட்டு மக்கள் இதயக்கனி. இப்ப நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேறு, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேறு.
இந்த நல்லவங்க எல்லாரும் அப்பா பின்னாலே,
இந்த நல்லவங்க எல்லோரும் நம்ம பின்னாலே.
நல்லவங்க எல்லாரும் நம்ம அப்பா நாட்டுடைய தலைவன் நம்பிராஜன்.
ஓஹோ,
நல்லவங்களும் அவர் பின்னாடி இருக்கணும். ஆமாமா, இந்த நல்லவங்க எல்லாரும் அப்பா பின்னாலே, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே.
நீங்க நல்லா இருக்கணும்.
நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. உழைக்கும் தோழர்களை ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்த பாடுங்கள்.
உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாருங்கள்.
வீடு இல்லாத சமுதாயம் காண என்ன வழி என்று எண்ணி பாருங்கள். அப்பா சொன்னபடி கண்டு நன்மை தேடுங்கள், அப்பா சொன்னபடி கண்டு நன்மை தேடுங்கள். நீங்க நல்லா நாடு முன்னேற இந்த நாட்டில் உள்ள ஏழைகளில் வாழ்வு முன்னேற.
நீங்க நல்லா
பாடுபட்டு சேர்த்த பொருளை கொடுக்கும் போது இன்பம், வாடும் ஏழை மலர்ந்த முகத்தை காணும் போது இன்பம்.
பாடுபட்டு சேர்ந்த பொருளை கொடுக்கும் போது இன்பம், வாடும் ஏழை மலர்ந்த முகத்தை பார்க்கும் போது இன்பம்.
பேராசையாசை வந்த துன்பம் சுயநலத்தின் பிள்ளை,
பேராசையாக வந்த துன்பம் சுயநலத்தின் பிள்ளை.
சுயநலமே இருக்கும் நெஞ்சில் அமைதி என்றும் இல்லை, அமைதி என்றும் இல்லை. நீங்க நல்லா இருக்கும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளில் வாழ்வு முன்னேற. காற்றும் நீரும் வானும் நெருப்பும் கடலில் இருக்குது, மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்குது.
காற்றும் நீரும் வானும் நெருப்பும் புவியில் கிடக்குது, மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்குது.
பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனிதர் இதயமே,
வைத்து பார்ப்பதெல்லாம்
மனிதர் இதயமே. உலகில் பிரிவு மாறி ஒருமை வந்தால் அமைதி நிலவுமே, அமைதி நிலவுமே. நீங்க நல்லா இருக்கும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. நதியை போலே நாமும் நடந்து பயன்பட வேண்டும், அந்த கடலை போலே விரிந்த இதயம் இருந்திட வேண்டும்.
நதியை போலே நாமும் நடந்து நலம் பெற வேண்டும், கடலை போலே இதயம் இருந்திட வேண்டும்.
வானம் போல பிறருக்காக உழைத்திட வேண்டும்,
வானம் போல பிறருக்காக உழைத்திட வேண்டும்.
வானம் போல பிறருக்காக அழுதிட வேண்டும். உலகில் வாழும் வாழ்க்கை மண்ணில் என்றும் நிலைத்திட வேண்டும், நிலைத்திட வேண்டும். நீங்க நல்லா இருக்கும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளில் வாழ் முன்னேற.